ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா Muharram Special Lunch Menu தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஒரு சின்ன விளாக் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல தால்ச்சா ரெடி பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, மட்டன் எலும்புகளை போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதே குக்கரில் சுரக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், தக்காளி பழம் 1, அதையும் தேவைக்கேற்ப உப்பு எல்லாம் கலந்து எடுத்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு குக்கர் விசில் போட்டு வெந்து வரட்டும். வெந்ததுக்கப்புறம் வேக வச்ச பருப்புகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நீளவாக்கில் கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தால்ச்சால கலந்து எடுத்துக்கலாம். கலந்ததுக்கப்புறம் மல்லி இலை சேர்த்து இறக்கிற வேண்டியதாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ குருமா எப்படி செய்யலாம்னு பார்த்துக்கலாம். வேக வச்ச மட்டன்களை வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் 4 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வேக வச்ச மட்டன்களை சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் குருமா ரெடி ஆயிடுச்சு. இதுலேயே மல்லி இலையும் சேர்த்து இறக்கிடலாம். இப்போ மட்டன் வேக வச்ச பாத்திரத்துலேயே ஈரல் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுலேயும் 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம், கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருந்த ஈரல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறம் இறக்கி வச்சிடலாம். இதுவும் ரெடி ஆயிடுச்சு. பாசிப்பருப்பு புலாவ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் 4 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சூடானதுக்கப்புறம் நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், மல்லி இலை, புதினா இலை இது ரெண்டையும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 50 தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அலக்கில் 2 அலக்கு அரிசிக்கு 4 அலக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சூடானதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு அவ்வளோ வந்ததுக்கப்புறம் அரிசியை போட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் வந்ததுக்கப்புறம் இறக்கிக்கலாம். சூப்பரான பாசிப்பருப்பு புலாவ் ரெடி ஆயிடுச்சு. ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. தால்ச்சா மட்டன் குருமா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.